ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கி வந்து இப்படி ஒரு bracelet என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம், கைக்கு போடுறாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் ரோஸ் கலர் நூலும் கத்திரிக்கோல், அப்புறம் ரெண்டு மில்லி ரெண்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி, மற்றும் இந்த முத்து கொழுவி எடுக்கிறதுக்கு நீங்கள் ஊசி ஏதாவது என்னென்றாலும் யூஸ் பண்ணலாம். நான் இதை ஈஸின்றனால இதை எடுக்கிறேன். அப்புறம் நாலு முத்து காணும். இப்போ என்னென்னு பின்னுறது பார்ப்போம். இது குட்டின், இது நீங்கள் வந்து மெல்லிய நூலில் பின்னலும் பின்னலாம். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சைஸ் இருக்கும் இந்த நூலுண்ட சைஸ். நீங்கள் எவ்வளோ குட்டி நூலுண்டாலும் எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி குட்டி கம்பி. உங்களோட கையின்ற அளவை பார்த்தீங்கன்னா சரி, கையின்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பின்னலாம். இப்போ வந்து நான் முடிச்சு போட்டுட்டு இருபத்தி ஏழு செயின் பின்ன போகிறேன். இது கொட்டு நூலால் தான் பின்னுறேன். ஒன்று, நீங்கள் எந்த நூலாண்டாலும் எடுக்கலாம். ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, இப்படி இருபத்தேழு செயின் பின்னுங்க. இப்போ வந்து இருபத்தேழு செயின் பின்னிட்டேன். அடுத்ததாக வந்து ஒன் செயின் எக்ஸ்ட்ரா பின்னிட்டு இந்த பின்னின செயினை விட்டு பக்கத்து செயினுக்குள்ளே ரெண்டாவது செயினுக்குள்ளே வந்து இப்படி கொடுத்து ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னுறது. ஹாஃப் டபுள் crochetன்றது இந்த மூன்று நூலும் இப்படி இருக்குது, அதுக்குள்ளால இருக்கிறது. Okay, one half double crochet பின்னிட்டேன். இப்போ இனி வந்து பக்கத்து செயினுக்குள்ளே வந்து ஒன் சிங்கிள் crochet பின்னிட்டு, சாரி ஒன் சிங்கிள் crochet திரும்ப அதுக்குள்ளேயே ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னணும். ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னிட்டு பக்கத்து இதுக்கு திரும்ப ஒன், இப்போ வந்து ரெண்டாவது பக்கத்து இதுக்குள்ளே ஒன் சிங்கிள் crochet பின்னிட்டு அதுக்குள்ளேயே திரும்ப ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னணும். இருபத்தேழு செயின் பின்னி எக்ஸ்ட்ரா ஒரு செயின் பின்னினாங்கள், அதாவது இருபத்தெட்டு செயின். அப்புறம் ரெண்டாவதுக்குள்ளே ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னினாங்கள். பக்கத்துக்கு ஒன் சிங்கிள் crochetயும் ஒன் ஹாஃப் டபுள் crochetயும் பின்னினாங்கள். அதுக்கு பக்கத்தில் திரும்ப ஒன் சிங்கிள் crochet one half double crochet பின்னினாங்க. அப்போ இனி அடுத்தது வந்து மூண்டா மூன்று ஒன்று ரெண்டு மூன்றாவது இந்த செயினை விட்டு ஒன்று ரெண்டாவது செயினை விட்டு மூன்றாவது செயினுக்குள்ளே திருப்ப ஒன் ஒன் சிங்கிள் crochet, அதுக்கே ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னணும். இதே மாதிரி இதே மாதிரி பக்கத்துக்கே one single crochet one half double crochet பின்னணும். பின்னிட்டு திரும்ப சாரி திருப்ப ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள one single crochet one half double crochet பின்னணும். பின்னிட்டு திரும்ப பக்கத்துக்குள்ள one single crochet one half double crochet, திரும்ப ரெண்டு செயினை விட்டு ஒன்று ரெண்டு செயினை விட்டு மூன்றாவதுக்குள்ள இப்படி இங்கே காண பின்னணும், ஃபுல்லாக பின்னணும் இதே மாதிரி. இப்போ வந்து இங்கான பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ கடைசிக்கு ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள வந்து கடைசிக்கு வந்து one single crochet one half double crochet பின்னணும். பின்னிட்டு இந்த பக்கத்துக்கு இப்போ இனி வந்து இந்த பக்கத்துக்கு வந்து பின்ன போகிறேன். இப்படி எடுத்து இந்த முதலாவதுக்குள்ளே வந்து முதலாவதுக்கு வந்து ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்ன போகிறேன். பின்னி போட்டு இனி வந்து ஒவ்வொரு இந்த இடைவெளிக்கு இதுக்குள்ளே பின்னாமல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டூ செயின் பின்னின இடைவெளி இருக்குல்ல, அந்த அதுக்குள்ளே பின்னாமல் இந்த சிங்கிள் க்ரோஸையும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸையும் பின்னினதுக்குள்ளே தான் பின்ன போகிறோம். இந்த சைட் முயல் பக்கத்துக்கு முதலாவதுக்கு பின்னி போட்டு இதுக்கு இதில் வந்து சிங்கிள் க்ரோஸையும் one half double one half one talk ஐயோ ஒன் டபுள் crochet பின்னி one half double crochet one single க்ரோஸையும் one half double க்ரோஸையும் பின்னின அந்த மேல் பக்க இடைவெளிக்கு தான் ஒவ்வொன்றுக்கையும் பின்ன போகிறோம். இப்போ இதுக்குள்ளே வந்து ஒன் சிங்கிள் crochet அப்புறம் ஒன் டபுள் crochet பின்ன போகிறேன் இந்த பக்கத்தில். ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னுவோம். ஒன் டபுள் crochet இல்லை ஒன் ஹாஃப் டபுள் crochet. அதே மாதிரி இங்கே இருக்க அந்த இடைவெளி அடுத்த இடைவெளி இந்த ஒன் சிங்கிள் க்ரோஸையும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸையும் பின்னின இடைவெளிக்குள்ளே தான் one single crochet one half double crochet. அதே மாதிரி நார்மலாக வந்து ஸ்டார்ட்டுக்கு வந்து சாரி இந்த நூலை இதுக்குள்ளால எடுக்கக்கூடாது. ஸ்டார்ட்டுக்கு வந்து இந்த இங்கால கொஞ்சம் கூட நூல் விட்டுருக்கணும். நான் கொஞ்சம் நூல் இங்கே இப்படி தொங்க விட்டுருக்கணும் இந்த இது கட்டுறதுக்கு. நம்மளையில அப்புறம் கடைசியாக நாங்கள் வேணுமெண்டா ஜாயின் பண்ணலாம். இப்போ அடுத்தது வந்து இதுக்கு இப்போ எப்படின்னா மற்ற பக்கம் வரையில பின்னின ஒன் இதாங்க அப்படி இடைவெளி தெரியும் வித்தியாசமாக. டூ செயினுக்குரிய இடைவெளிக்கு பின்னாமல் இந்த இடைவெளிக்கு பின்னணும். இதுக்கு பின்னக்கூடாது, இந்த இடைவெளிக்கு பின்னணும். அப்போ இங்கே இருக்க டூ செயின் இடைவெளி இந்த இடைவெளிக்கு பின்னணும். இப்படி இந்த சைட் ஃபுல்லாக பின்னணும். One single crochet one half double crochet. அடுத்தது வந்து இதுக்கு பின்ன போகிறோம். அடுத்து இதுக்கு இதுக்கு இதுக்க இதுக்க இப்படி பின்னணும். இப்படி இந்த வரி ஃபுல்லாக பின்னணும். இதில் தொங்குற நூலை நீங்கள் சேர்த்து பின்னக்கூடாது, கொஞ்சம் கூட விட்டு ஸ்டார்ட்டுக்கு கொஞ்சம் கூட விடுங்க பின்னிக்க. நான் இந்த தொங்குற நூலை சேர்த்து பின்னிட்டேன். இப்போ அதை நான் வெளியில் எடுத்து விடுறேன். இப்போ வந்து இது ஃபுல்லாக நீட்டுக்கு பின்னிட்டேன். இப்போ கடைசி இதுக்கு ஆக மேல் பக்கத்துக்கு வந்து இதுக்கு ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னுறேன். பின்னிட்டு எவ்வளோத்துக்கு நூல் வேணுமோ ஒரு கொஞ்சம் நூலை விட்டு இப்படி இழுத்துட்டு அதே மாதிரி இஞ்சாலே நாங்கள் கொஞ்சம் கூட நூல் விட்டுருக்கோணும். நான் வந்து ஸ்டார்ட்டுக்கு மறந்துட்டேன் விட. வேணுமெண்டா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நடுப்பக்கத்துக்கு இந்த மிச்ச நூலை கொண்டு வந்து இப்படி கட்டி விட்டு மிச்ச நூலை வந்து இதுக்குள்ளே மறைச்சி இழுத்து விடணும். மிச்ச நூலை இப்படி பின்பக்கமாக மறைச்சி இழுத்து விட்டுட்டு வெட்டும்போது கவனமாக வெட்டணும். ஒரு நூலை வெட்டினாலும் எல்லாம் கலண்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து நான் வந்து முத்து வந்து நீங்கள் ஊசியில் கொழுவையில் கொழுவுங்க. நான் வந்து கொழுவியும் கொழுவலாம். நான் இது இருக்கிற நாடி ஈஸியாக இதில் கொழுவி இதுக்குள்ளால நூலை விட்டுட்டு இப்படி இழுத்தமண்டா ஈஸியாக கொழுப்பட்டு போகணும். அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கும் இந்தால மற்ற பக்கத்துக்கும் முத்தை கொழுவணும். இப்போ வந்து இந்த இந்த முத்து வந்து இங்கே அரங்காமல் இதில் ஒரு முத்துக்கு கிட்டவா ரெண்டு பக்கம் வந்து முடிச்சு இப்படி முத்தோட ஒட்டை முடிச்சு போடணும். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் முடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து ரெண்டு பக்கம் கட்டியாச்சு. இனி இதை வந்து இப்படி நூலை இப்படி வச்சுட்டு அதில் நீங்கள் அசையாமல் இருக்கணுமெண்டா இதில் கட்டி போட்டு ஒட்டி போட்டு ஏதாவது செலோ டேப் என்ன தானே இப்படி ஒட்டி போட்டு நீங்கள் செய்யலாம். ஓரளவு சின்ன நூல் எடுத்து இந்த நூல் வந்து அசையாமல் இருக்கிறது தான் நட்டுவோம். அதை நாங்கள் வந்து மாறி மாறி இப்படி வச்சு இதை இப்படி வச்சுட்டு ஒரு நூலை அப்படி வச்சுட்டு மற்ற நூலை அப்படி வச்சு இந்த நூலை இதுக்கால வச்சு இதை ஒட்டி போட்டு செய்ய அரங்காம நிற்கும். இப்படி கட்டு வச்சு இந்த நூலை கீழால் எடுத்துட்டு இந்த நூலை மேலால் இந்த பக்கம் வட்டத்துக்கால எடுத்துட்டு இப்படி கட்டணும். இதை காலையும் இதுக்காலையும் இப்படி இப்படி ஒரு ரெண்டு மூன்று ஒரு நாலஞ்சு கட்டு உங்களுக்கு எவ்வளோ நீட்டுக்கு தேவையோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கட்டிக்க இந்த பக்கம் நூலையும் இந்த பக்கம் நூலையும் இழுத்து நாங்கள் நடுவில் இழுத்து இதண்டக்கூடிய மாதிரி வரும். இப்போ இது கீழால் அப்படி வச்சுட்டு இதை மேலால் வச்சுட்டு இதுக்கு இந்த வட்டத்துக்கால இந்த நூலையும் இந்த வட்டத்துக்கால இந்த நூலையும் எடுத்து ஒரு மாறி மாறி கட்டுறது. ஒரு நூலை அப்படி கீழால் வச்சோம்னா மற்ற நூலை அப்படி மேலால் வச்சுட்டு இந்த நூலை இதுக்குள்ளே விட்டுட்டு இந்த நூலை இதுக்குள்ளால் எடுத்துட்டு இப்படி கட்டுறது. இப்போ பார்த்தோன்னா இப்படி நூலை ஒரு நூலை இப்படி வச்சோம்னா மற்ற நூலை மேலால் வைப்போம். இப்படி இருக்கும். இந்த நூலை கொண்டு வந்து இதுக்கால வச்சுட்டு இந்த நூலை இதுக்குள்ளால் எடுத்துட்டு இப்படி உங்களுக்கு இந்த அளவு காணுமெண்டா நல்லா இறுக்கி போட்டு இதை ஒட்டை வெட்டிட்டு நீங்கள் அதில் இந்த நூலுக்கு வேணுமென்னா நீங்கள் கலராமல் ஏதாவது ஒட்டி விடலாம். அந்த நூல் வழியில் இழுபடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இழுக்க இப்படி நாங்கள் கூட்டி குறைச்சி இழுக்கலாம். இழுத்து போட்டு இப்போ எவ்வளோத்துக்கு எங்களுக்கு இந்த நூல் தொங்க வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் நூலை விட்டு ரெண்டு முத்து ரெண்டு சைட்லேயும் கொழுவி போட்டு முத்தை இப்படி கம்பியில் கொழுவிட்டு அதில் ஊசியில் இருந்தாலும் நீங்கள் நூலை கொழுவி ரெண்டெல்லாம் இப்போ வந்து இவ்வளோத்துக்கு நூல் தொங்க வேணுமா, இவ்வளோத்துக்கு நூல் காணுமான்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு கட்டை போட்டுட்டு இறக்கி ஒரு முடிச்சை போட்டுட்டு வெட்டி விடுறேன். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட bracelet ready. இப்போ நாங்கள் எங்களோட கைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோத்துக்குன்னா கூட்டி குறைச்சி போடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான இதுக்கு முத்து வச்சு பின்னலாம், வித்தியாசம் வித்தியாசமாக பின்னலாம். எப்போவுமே ஆரம்பத்தில் நாங்கள் பார்க்க கையங்களால் பின்ன முடியாது, கஷ்டமாக இருக்குமென்னு நிறைய முந்தியெல்லாம் ஆரம்பத்தில் அப்படி தான் நினைக்கணும். இது என்னட்டு பின்னுறேன்னா கஷ்டமாக இருக்குது, எப்படி பின்ன முடியுமாண்டு. ஆனால் பழக பழக பிறகு பிறகு எங்களாலேயே எல்லாமே பின்ன முடியுமென்ற மாதிரி வரும், பின்னி பழகி கொண்டு வர. இவ்வளோ நேரம் எங்களை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.